அனைவருக்கும் வணக்கம். நம்ம இங்கே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நூல் மீல்ஸ் ஆப் வந்து நியூ அப்டேட் வெர்ஷன் வந்து விட்டுருக்காங்க. இந்த அப்டேட் வெர்ஷன் வந்து நம்மளுடைய ப்ளே ஸ்டோரில் வந்து எப்படி வந்து இன்ஸ்டால் பண்ணி அதற்கான எத்தனை மாணவர்கள் வந்து சத்துணவு வந்து சாப்பிட்றாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸை வந்து எவ்வாறு நம்ம பதிவு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய ப்ளே ஸ்டோரில் அல்லது பார்த்தீங்க அப்படின்னா நூல் மீல்ஸ் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து இந்த வீடியோ கீழே வந்து நான் ஒரு லிங்க் ஒன்று கொடுப்பேன். அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கானதை வந்து ப்ளே ஸ்டோரில் டேரெக்டாகவே உங்களுக்கு நூல் மீல்ஸ் ஆப்புக்கு போயிடும். சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து எப்படி வந்து லிங்கை டச் பண்ணி அதுக்கான ஆப்பை வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த வீடியோக்கு கீழே நான் லிங்க் கொடுப்பேன். அந்த லிங்கை நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி வந்திருக்கும். அதில் வந்து நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளே ஸ்டோரில் டேரெக்டாகவே Noon Meal Program TN கொடுத்துருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா BSNL கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா நிறையா வெர்ஷன் உங்களுக்கு காட்டும். இதில் சரியான வெர்ஷன் வந்து இதுதான் இருக்கும். மேலே பார்த்தீங்க அப்படின்னா BSNL இருக்கும். சரிங்களா? எனக்கு ஆல்ரெடி நான் இன்ஸ்டால் பண்ணதுனால எனக்கு வந்து இப்போ வந்து எனக்கு வந்து அப்டேட்னு கேட்குது. இப்போ வந்து நான் வந்து அப்டேட் அப்படிங்கிறத வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக 1 or 2 செகண்ட்ஸில் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அப்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்டேட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஓப்பன் வரும். சரிங்களா? இப்போ வந்து எனக்கு அப்டேட் ஆகிட்டுருக்கு. இப்போ எனக்கு ஓப்பன் அப்படின்னு நான் கொடுத்துட்றேன். ஓப்பன் நம்ம கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து இப்படி வந்திருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய தலைமை ஆசிரியருடைய மொபைல் நம்பர் அல்லது வந்து உங்கள் பள்ளியினுடைய உதவி ஆசிரியருடைய மொபைல் நம்பர் இருக்கும். இது எந்த நம்பர் பதிவு செய்து நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரை வந்து பதிவிட்டுக்குங்க. பதிவிட்டதுக்கப்புறம் கெட் ஓடிபின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல ஓடிபி போடுறதுக்கான ஆப்ஷன் வந்து நமக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓடிபி போடுறதுக்காக வந்துருச்சு. இந்த இடத்துல கீழே பார்த்தீங்கன்னா அலோ கொடுத்துருங்க. அலோ கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் இப்படி ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நூல் மீல் இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் பள்ளியோட ஸ்ட்ரென்த்து காட்டியிருப்பாங்க. இன்றைக்கி எத்தனை மாணவர்கள் வந்து உங்கள் பள்ளியில் வந்து வருகை புரிந்திருக்காங்களோ அந்த மாணவரோட எண்ணிக்கையை வந்து டைப் பண்ணிக்கோங்க. 1 to 5 இருக்கிறனால எங்களை வந்து எத்தனை மாணவர்கள் இன்றைக்கி வந்திருக்காங்களோ அந்த எண்ணிக்கை நான் பதிவிட்டுக்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் 6, 7, 8 இருந்துச்சுன்னா அதோட மாணவர்கள் எண்ணிக்கையை வந்து நீங்கள் பதிவிட்டுக்கணும். சரிங்களா? எங்களது இல்லாதனால நான் 0 போட்டுக்கிறேன். உங்களுக்கு எத்தனை மாணவர் வந்தாங்க 6, 8 அந்த மாதிரி போட்டுக்கலாம். அதே மாதிரி 9 to 10 எத்தனை மாணவர்கள் வருகை புரிந்திருக்காங்களோ அந்த எண்ணிக்கையை பதிவிட்டுட்டு சப்மிட்டுங்கிற பட்டனை வந்து கொடுத்துடணும். இந்த வழிமுறையை மேற்கொண்டு தான் வந்து நம்ம நூல் மில்ஸ் ஆப்புக்கான விவரங்களை வந்து நம்ம பதிவு செய்ய வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.